அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன்.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. மொழியின் வழியே வாழ்வின் உயர்வே குரலாய் பகிர்ந்தாயே. அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய், அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய். ஐயன் உனைத்தானே உருகியே உணர்ந்தோமே. தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். குரலில் புலர்வோமே. தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே.
அதிகாரம் அன்புடைமை. குறள் எண் 80.
அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு.
அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு, அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு, என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு.
இந்த உலகத்தில் அன்பு என்பது எவ்வளவு அவசியமானது அப்படிங்கிறத வள்ளுவ பெருந்தகை பல்வேறு விதமாக நமக்கு குறிப்பிட்டிருக்கின்றார். அன்பு இல்லைன்னா எப்படி இருக்கும், அன்பு இருந்தால் எப்படி இருக்கும், அன்போடு வாழ்கிற மனிதர்களினுடைய நிலை என்ன, எல்லாவற்றையும் நமக்கு சொன்ன அந்த வள்ளுவ பெருந்தகை அன்புடைமை அப்படிங்கிறதுல மிக தெளிவாக நமக்கு காட்டுகின்றார். அன்பு என்கின்ற ஒன்றை உள்ளத்தில் வைத்து கொண்டவர்கள் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் பெற்றவர்களாக ஆகிவிடுகிறார்கள். அன்பு இல்லாதவர்கள் எதையும் பெறுவதற்கு தகுதி இல்லாதவர்களாக மாறிப்போய் விடுகின்றார்கள் என்று வள்ளுவர் திருக்குறளில் மிக தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். அதனால் தான் வள்ளுவ பெருந்தகை நமக்கு காட்டுகிறார், எல்லாவற்றையும் எதன் மூலமாக பெறுவது? அன்பின் மூலமாக பெறுவது. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு என்கின்ற திருக்குறளில் மிக அழகாக நமக்கு சொல்லுகிறார். அன்பின் வழியது உயர்நிலை. ஒரு உயிரினுடைய நிலை என்ன அப்படின்னா, ஒரு உயிருக்கு எது நிலையானது? நாம் உயிர் என்று பேசுகிற போது இந்த உயிர் எதனால் வாழ்கிறது என்ற ஒரு கேள்வியை எழுப்புவோமேயானால், உயிர் உணவால் வாழ்கிறது, உயிர் தண்ணீரால் வாழ்கிறது, காற்றால் வாழ்கிறது, இப்படி பல்வேறு வகையாக அதை நாம் பிரித்து பார்க்க முடியும். ஆனால் வள்ளுவர் மிக அழகாக இந்த திருக்குறளிலே நமக்கு சொல்லுகிறார், அன்பின் வழியது உயிர்நிலை. அன்பு என்பது வெறும் ஏதோ சும்மா சாதாரண ஒரு பொருள், ஒருத்தர் மேல ஒருத்தர் செலுத்தக்கூடியது அப்படிங்கிறது மட்டும் எண்ணி விடாதே, அது உயிரினுடைய நிலையாகவும் அதுதான் இருக்கிறது. அது இல்லை அப்படின்னா இது எதற்கு சமம்? அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் இல்லையா?
என்பும் தோலும் போர்த்திய வெறும் கூடு அப்படிங்கிற. இது எலும்பு தோல் இதனால் செய்யப்பட்டதுதான். இந்த உடம்பு இந்த தோல் இல்லை அப்படின்னா நம்ம எப்படி இருப்போம்? நீங்க வள்ளுவர் எவ்வளவு நுட்பமாக உடம்புல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, ஆனா இதெல்லாம் சொல்லாம வள்ளுவர் சொல்லுகிறார் பாருங்க, எலும்பும் தோலும் போர்த்தி, எலும்பை வச்சு உள்ள தோலை போத்துன ஒரு கூடு மாதிரி போயிரும் இந்த உடம்பு அப்படின்னு சொல்றார். அது எதற்காக அதை நமக்கு மிக அழகா வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார் அப்படின்னு அங்க கொஞ்சம் யோசிக்கணும். இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய எந்த பொருளுமே அழகானது அல்ல, எதுவுமே அழகானதல்ல. ஆனா நாம அழகா தெரிகிறோம். எப்படி தெரிகிறோம்? ஒரு வீட்டுக்குள்ள, அதுவும் முக்கியமா குழந்தைங்க இருக்கிற வீடு எடுத்துக்குவோம். குழந்தைங்க இருக்கிற வீட்டுல கண்ணா பின்னான்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு வச்சிருப்பாங்க. அங்க கிறுக்கி இருக்கும், இங்க கிறுக்கி இருக்கும், இந்த சாமானை தூக்கி அங்க போட்டிருக்கோம், அந்த சாமானை தூக்கி அங்க போட்டிருக்கோம். வீட்டுக்கு யாராவது திடீர்னு சொல்லாம ஒரு பெரியவங்க யாராவது வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணுவா, முடிஞ்ச வரைக்கும் தூக்கி எல்லாத்தையும் உள்ள கடாச பாப்பா. வேற வழி இல்லை, அப்படி சிந்தி வச்சிருக்கோங்க குழந்தைங்க. இந்த அம்மா உடனே ஒரு வேலை பண்ணுவா, போட்டு இருக்கிற திரையை எடுத்து மறைச்சிட்டு உள்ள இருக்கிற அசிங்கத்தை வெளியே காட்ட மாட்டா. அந்த திரையை போட்டுட்டா உள்ள எவ்வளவு அசிங்கமா இருந்தாலும் அது வெளியே தெரியாது. ஒரு தாய்க்கு இது தெரிந்திருக்குமானால் கடவுள் எவ்வளவு அழகா நம்மளை படைச்சிருக்கிறார் பாருங்க. நம்மளை எல்லா அசிங்கத்தையும் உள்ள வச்சு மேல ஒரு தோலை போட்டு என்ன பண்ணிட்டார், மூடிட்டார், மறைச்சிட்டார். உள்ள என்ன இருக்கு யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சா நம்ம எப்படி இருப்போம்? நீங்க கண்ணாடிக்கு முன்னாடி நின்னு இப்ப நம்மளை பாக்குற மாதிரி பார்க்க முடியுமா? இல்ல கண்ணாடி தான் கண்டுபிடிச்சிருப்போமா? முதல்ல யோசிச்சு பாருங்க, கண்ணாடியே கண்டுபிடிச்சிருக்க மாட்டோம். ஏன்னா இப்படி நம்மளை பாக்குற தைரியம் யாருக்குமே வராமலேயே போயிருந்திருக்கோம். அப்போ இவ்வளோத்தையும் உள்ள வச்சு உள்ள இருக்கிற எந்த அசிங்கமும் வெளியே தெரியக்கூடாதுன்னு வள்ளுவர் என்ன பண்ணிட்டாரு, நமக்கு சொல்லுகிற போது இந்த தோலை வச்சு சொல்றாரு பாருங்க. உள்ளே இருக்கின்ற அசிங்கத்தை இந்த தோல் எப்படி வெளியே காட்டி கொடுக்காம இது மறைத்து நம்மளை அழகா காட்டி கொடுக்குதோ, அது மாதிரி நீ மனசுக்குள்ள இருக்கிற எந்த குப்பையா இருந்தாலும் சரி, அன்பை வெளிக்கொண்டு வித்த விட்டே ஆனால் அந்த அன்பு என்கின்ற ஒன்று எதையுமே நமக்கு காட்டி கொடுக்காது. அதனால்தான் அன்பு என்பது அவ்வளவு உயர்ந்ததுன்னு சொல்றார். அந்த அன்பை அடித்தளமாக எடுத்து செல்லுவோமே ஆனால் எல்லா உயிர்கள் மீதும் நிலையான அன்பை நம்மால் வெளிப்படுத்த முடியும்.
அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு, என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு.